லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை தமிழக பாரதிய ஜனதா முழுமையாக வரவேற்பதாக பாரதிய ஜனதா மாநில தலைவர் Annamalai கூறியுள்ளார். காங்கிரஸ் திமுக மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது அமைத்த சச்சர் குழுவின் அறிக்கையை இந்த திருத்த சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் பற்றிய விளக்கங்களையும் வெளியிட்டுள்ளார். வக்ஃபு வாரிய சட்டம் 1954 படி அசல் நில வழங்கல் ஆவணம் தொலைந்து போனாலும் ஒரு சொத்து நீண்ட காலமாக மதம் தொண்டு செய்யும் பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு இருந்தால் அது வக்ஃபு என கருதலாம் என்ற கருத்து அறிமுகப்படுத்தப்பட்டது. வக்ஃபு வாரிய சொத்து தொடர்பான பிரச்சினைகளில் முடிவெடுக்க உரிமையியல் கோர்ட்டுகளுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. வக்ஃபு வாரிய கணக்கெடுப்பு செலவை வாரியத்தால் நியமித்த முத்தாவல்லி ஏற்க வேண்டும். கணக்கெடுப்புகளுக்கான நிதி வக்ஃபு வாரியத்தின் வருமானத்திலிருந்து வழங்கப்படும். உரிமையியல் கோர்ட்டில் வழக்கு தொடராத வரை ஒரு சொத்து வக்ஃபு வாரிய சொத்தா என்பதை ஆய்வு செய்து இறுதி முடிவு எடுக்க வாரியத்துக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. வக்ஃபு வாரிய சட்டம் 1995 படி வக்ஃபு சொத்து என அறிவிக்கப்பட்ட இடங்களில் தற்போது எந்த பணி நடந்தாலும் வக்ஃபு சொத்தாகவே கருதப்படும். வக்ஃபு சொத்து பிரச்சினைகளை தீர்க்க நிறுவப்பட்ட வக்ஃபு தீர்ப்பாயங்களில் எடுக்கும் இறுதி முடிவுக்கு எதிராக உரிமையியல் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்ய முடியாது. நியமனம் செய்யப்பட்ட முத்தாவல்லிகள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் உட்பட பலரும் அரசு ஊழியர்களாக வக்ஃபு அலுவலகத்தில் பதவி பெற்றுள்ளனர். வக்ஃபு வாரிய திருத்த சட்டம் 2013 படி முஸ்லிம் அல்லாதவர்களும் வக்ஃபுகளை உருவாக்க அனுமதிக்கப்பட்டனர். வக்ஃபு சொத்துக்களை குத்தகை பெற்றவர்கள் குடியிருப்புகளை வெளியேற்றுவதில் வக்ஃபு தீர்ப்பாயமே தீர்ப்பளிக்க வழிவகை. வக்ஃபு சொத்துக்களை கணக்கெடுக்க ஆகும் செலவு மாநில அரசின் செலவாக மாற்றப்பட்டது. ஆவணங்கள் இல்லாமல் மத பயன்பாட்டுச் சான்று அடிப்படையில் நிலத்தை வக்ஃபுவாக அறிவிக்க அனுமதிக்கப்பட்டன. ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா என முடிவெடுக்கும் அதிகாரம் உட்பட பல்வேறு அதிகாரம் வக்ஃபு வாரியத்துக்கு வழங்கப்பட்டது. 2013 திருத்தச் சட்டத்தின் முக்கிய பிரச்சினைகள். ஒரு நிலத்தை பயன்பாட்டின் அடிப்படையில் வக்ஃபு சொத்தாக அனுமதிப்பது பொது சொத்து நிலம் மீதான தவறான பயன்பாடு அங்கீகரிக்கப்படாத உரிமை கோரலின் அபாயத்தை உருவாக்கும். வக்ஃபு வாரியத்துக்கு வழங்கிய அதிகாரங்கள் விதிமீறல் மற்றும் சர்ச்சைகளுக்கு வழிவகுக்கும். கணக்கெடுப்பு செலவுகளை மாநில அரசுக்கு மாற்றுவது கூடுதல் நிதிச்சுமையை ஏற்படுத்துகிறது. வக்ஃபு தீர்ப்பாயங்களின் மேலான அதிகாரங்கள் மற்ற மத கொடைகளை பொறுத்தவரை நிலைத்தன்மை, நியாயம் பற்றிய கேள்விகளை எழுப்புகின்றன. வக்ஃபு வாரிய அலுவலர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சலுகைகள் மற்ற மத அமைப்புகளை பராமரிப்பவர்களுக்கு வழங்கவில்லை. வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம் 2024 படி அனைத்து வக்ஃபு வாரிய சொத்துகளையும் ஆய்வு செய்து முடிவெடுக்கும் பொறுப்பு கலெக்டர்களுக்கு வழங்கப்படுகிறது. இஸ்லாமியர்கள் மட்டுமே வக்ஃபுகளை உருவாக்க முடியும். வக்ஃபு வாரிய தீர்ப்பாயங்களில் நீதித்துறை, தொழில்நுட்பம் சார்ந்த அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். வக்ஃபு வாரியம் சார்ந்த வழக்குகளை 90 நாட்களில் பதிவு செய்து 6 மாதங்களில் அதற்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும். வக்ஃபு வாரிய நிலத்தை மதம், தொண்டு சார்ந்த பணிகளை மேற்கொள்ளவே பயன்படுத்த வேண்டும்.
வக்ஃபு வாரியத்தில் வெளிப்படைத்தன்மையை கொண்டுவர தொழில்நுட்ப உதவியோடு பணிகள் செய்யப்படும். மத்திய மாநில வக்ஃபு வாரியங்களில் பெண்களின் பிரதிநிதித்துவம் கொண்டுவரப்படும். இஸ்லாமிய மதத்தில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும் வக்ஃபு வாரியத்தில் பிரதிநிதித்துவம் வழங்கப்படும். வக்ஃபு வாரியங்களை சிறப்பாக நடத்த நிர்வாக திறனுள்ள அதிகாரிகள் நியமிக்கப்படுவர். வாரியம் அமைந்துள்ள மாநிலத்தைச் சேர்ந்த MP இந்த நிர்வாகக் குழுவில் இடம்பெறுவர். இஸ்லாமிய ஏழை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்க வேண்டிய சொத்து பறிக்கப்படுவது தடுக்கப்படும் என்பதையும் Annamalai முழு பட்டியலுடன் விளக்கமளித்துள்ளார்.